அனைவருக்கும் வணக்கம். நாம் கமலமுனி சித்தர் அருளிச் செய்த உத்தமமான வாசி ஞானம் குறித்தான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். முதலாவதாக கர்ம வினைகளை தீர்த்தாக வேண்டும் என்றால் அவற்றை அனுபவித்து தொலைத்தாக வேண்டும். வழக்கமாக மனிதர்கள் சமுதாயத்தின் மத்தியிலே தங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வதற்காக அதிகார வரம்பில் இருக்கக்கூடியவர்களிடத்திலே கையூட்டு கொடுத்து சுலபமாக அதிலிருந்து காரியத்தை சாதித்துக் கொள்வதைப் போல இங்கே எந்த ஒரு குறுக்கு வழியையும் கடைபிடிக்க முடியாது. முற்பிறவிகளிலே செய்து வந்திருந்த கர்ம வினைகளை அனுபவித்துத்தான் தொலைத்தாக வேண்டும். உத்தம சத்குருமார்கள் தங்கள் வாழ்க்கையிலே தாங்கள் உணர்ந்து அறிந்த அனுபவங்களை எல்லாம் சொல்லிச் சென்றார்கள். அத்தனை சுலபத்திலே சித்தர்கள் ஞானத்தை பெற்றுவிடவில்லை. மிகப்பெரிய போராட்டங்களை நிகழ்த்திய பிறகுதான் அவர்களுக்கு வெற்றி என்பது வசமாயிற்று. மனிதர்களின் புரிதல் என்பது சற்று தவறானதாகவே இருக்கிறது. இன்றைக்கெல்லாம் சித்தர் பீடங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ஆலய வழிபாடுகளை காட்டிலும் அதிகரித்து வருவதை பார்க்க முடிகிறது. அப்படி செல்லக்கூடியவர்கள் மத்தியிலே ஒரு குழப்பமான மனநிலை நிலவுவதையும் பார்க்க முடிகிறது. சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வேண்டிக் கொண்டால் கடவுளிடம் வேண்டுவதை காட்டிலும் வேகமாக நமக்கு பலன்கள் கிடைத்துவிடும். அற்ப உலக வாழ்க்கை சார்ந்த தங்கள் வேண்டுதல்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும் என்றும் நம்புகிறார்கள். உதாரணமாக வேலைவாய்ப்பு, திருமணத் தடை, பொருளாதார மேன்மை, கடன் தீருதல், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் குறித்தான வேண்டுதல்கள், புத்திரப்பேறு, செல்வம் செல்வாக்கு, இப்படி பலதரப்பட்ட வேண்டுதல்களை சித்தர்களுடைய ஜீவசமாதிகளிலே சென்று வைத்து தங்களுக்கு அதனால் பலன் கிடைத்ததாக நம்பவும் செய்கிறார்கள்.
நம்பிக்கை மாத்திரமே இவர்களுக்கான மேன்மையை கொடுக்கிறது. ஜீவசமாதிகளிலே சென்று பிரார்த்தனை செய்தால் மாத்திரமல்ல, தத்தமது வீடுகளிலே இருந்தபடியாக நம்பிக்கையோடு பராபரத்திடம் பிரார்த்தனை செய்தாலும் கூட அற்ப உலகம் சார்ந்த தேவைகளும் கூட நிறைவேற வாய்ப்பிருக்கிறது. இந்த உண்மைகளை சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நம்மில் பலர் இதை செய்து இதை தயாரித்து இப்படி உனக்கு பயன்படுத்திக் கொள் என்று எவராவது சொன்னால் அதை ஏற்பதற்கு தயாராக இல்லை. எல்லாம் சரிதான், நீ செய்து கொடு, நான் பணம் கொடுத்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லும் மனநிலைதான் இருக்கிறது. உழைப்பதற்கு இங்கு யாருக்குமே விருப்பமில்லை. கடினமாக உழைத்து யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். விவிலியத்திலே கூட இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டுகொள்வீர்கள் என்றெல்லாம். ஆனால் இதன் உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்ளாமலேயே மனிதர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உழைத்து நீங்களாகவே உருவாக்கி கொண்டு விட்ட ஞானம் உங்களை விட்டு எப்போதும் நீங்காது. மாற்றொருவரை சந்தித்து அவர் தன்னிடத்திலே இருப்பதை உங்களுக்கு பகிர்ந்தளிப்பதாக கருதினால் அது நடவாத ஒன்றாகவே போய்விடும். சித்தர்கள் ஒற்றை வார்த்தையை உச்சரித்தபடியாக சமாதியிலே இருப்பார்கள். ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என்கிற வார்த்தை. அந்த வார்த்தை அவர்களுடைய ஜீவசமாதியிலே ரீங்காரம் இட்டுக் கொண்டிருக்கும். அவர்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று உண்மையான உத்தமமான மனதை கொண்டு பிரார்த்தனை செய்தால் அதற்கான பயன் கிடைக்கத்தான் வேண்டும். காரணம், சித்தர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை பராபரத்தோடு இணைத்துவிடக்கூடிய இணைப்பு பாதைக்குள்ளே திணித்து விடுவார்கள். கர்மவினைகளுக்கேற்ப அது நடக்கும், நடக்காமலும் போகும். உடனே வேறு ஒரு சித்தர் சமாதிக்கு செல்லும் பழக்கத்தை கடைபிடித்து விடுவார்கள். இது ஆலயங்களை சுற்றி வரக்கூடிய மனிதர்களுக்கும் ஜீவசமாதிகளை சுற்றி வரக்கூடிய மனிதர்களுக்கும் பெரிதாக வேறுபாடு பார்க்கும்படியாக இல்லை. தத்தமது யோக பயிற்சியிலே தத்தமது வெற்றிகளை காண வேண்டும் என்பதையே சித்தர்கள் சொல்லுகிறார்கள். அதை புரியப்படுத்தும் விதமாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய கமலமுனி சித்தருடைய பாடல் நமக்கு சொல்லுகிறது. ஆச்சப்பா பிராணாயம் செய்யும் போது அசதியாய் உறங்கிவிட்டால் தேகம் போச்சு. பேச்சப்பா மேகம் என்ற சூடு மீறும். பெருமையுடன் மூன்றெழுத்தை துணையாய்ச் சேரு. பாச்சப்பா ராக்காலம் அபியசிக்க பாலோடு சர்க்கரையும் அமுதம் உண்ணு. மூச்சப்பா உன் உள்ளே தள்ளு தள்ளு. மூதண்ட லேகியத்தை களைஞ்சு கொள்ளே.
யோகசாதன பயிற்சியிலே பிராணாயாமம் என்கிற பயிற்சி செய்யும் போது சிலருக்கு உறக்கம் வந்து விடுவது வாடிக்கை. கூட்டு தியானங்களிலே பார்க்கும்போது பலரும் இப்படிப்பட்ட உறக்கத்திலே ஆழ்ந்து விடுவதை பார்க்க முடிகிறது. இது எச்சரிக்கையாக கமலமுனி சித்தரால் சொல்லப்படுகிறது. யோகசாதன பயிற்சியின் போது எந்த காரணத்தை கொண்டும் தூங்கிவிடக் கூடாது. அப்படி தூங்கிவிட்டால் உங்களுடைய தேகம் நாசமாகி போகும். தேகம் என்று இங்கே குறிப்பிடுவது ஜீவசக்தியாகிய வாயுவை. உறக்கத்திலே சுவாசம் கெட்டு உடல் உஷ்ணம் அதிகரித்து மேகரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய வெப்பம் உருவாகி உடல் பாதிப்பு ஏற்படும். உறங்கும் போது தவறு செய்து விடுவீர்கள். அப்படி தவறு செய்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் உணர்வோடு இருக்க வேண்டும். வாசிகை கால் மாற்றி ஆடக்கூடிய ஆட்டத்தை புரிந்திருக்க வேண்டும். ஒரு 24 நிமிடங்கள், அதாவது ஒரு நாழிகை என்கிற அளவிற்கு சந்திரகலையை ஓட்டினால் அடுத்த 24 நிமிடங்களுக்கு அடுத்த ஒரு நாழிகைக்கு சூரியகலையை ஓட்ட வேண்டும். இதற்கும் அடிப்படையை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிராணாயாமத்தை செய்வதற்கு உங்கள் உடலிலே சூடு உண்டாகி உடல் வியர்க்கும் வரையிலும் பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய காலங்களிலே பிராணாயாமத்தை அதிக நேரம் செய்யலாம். கோடை காலத்திலே வெப்பம் அதிகரிக்கக்கூடிய காலங்களிலே பிராணாயாமத்தை அதிக நேரம் செய்யக்கூடாது, நிஷ்டிக்கு சென்றுவிட வேண்டும் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் சிலர் விடாப்பிடியாக 1 மணி நேரம் 2 மணி நேரம் பிராணாயாமம் செய்தேன் என்று சொல்லுவதையும் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக உடலிலே அதிகமான வெப்பம் உண்டாகி மேகரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய வெட்டைச்சூடு என்பது ஏற்பட்டுவிடக்கூடும். இந்த வெட்டைச்சூடு காரணமாக பற்பல தவறுகளை செய்து உடல் நோயுற்ற உடலாக மாறிப்போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதை சரியாக கவனித்து பயிற்சியை செய்ய வேண்டும். மூன்றெழுத்தை புரிந்திருக்க வேண்டும். அகார உகார மகாரங்களை புரிந்திருக்க வேண்டும். அகாரம் என்கிற சந்திரகலை, உகாரம் என்கிற சூரியகலை, மகாரம் என்கிற சுழுமுனை, இந்த இரண்டும், அதாவது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் மகாரம் என்கிற சுழுமுனையிலே இணைவதை உறுதிப்படுத்த வேண்டும். ஒரே மாதிரியாக யோக பயிற்சி செய்துவிட முடியாது. தேவைக்கேற்றபடியாக சந்திரகலை சூரியகலையை மாற்றி மாற்றி பயிற்சியை செய்ய வேண்டும். ஒரே கலையிலே பயிற்சியை செய்துவிடக்கூடாது. அது அபாயகரமான உடல் விளைவுகளை ஏற்படுத்தச் செய்யும். இந்த பயிற்சியை செய்வதற்கும் உங்களுக்கு பொருத்தமான காலம் எது என்று கேட்டால் நள்ளிரவு வேளைதான். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை நாம் சொல்லும் போது நள்ளிரவு வேளையிலே இந்த யோக பயிற்சியை செய்தால் உங்களுக்கு சரியான துல்லியமான அனுபவம் கிடைக்கும் என்று சொல்லி இருந்ததை பார்த்திருக்கிறோம். இங்கே கமலமுனி சித்தரும் அதே கருத்தை வலியுறுத்துகிறார். நள்ளிரவு வேளையிலே யோக சாதன பயிற்சியை நீங்கள் செய்யுங்கள். அப்படி செய்யும் போது உங்கள் தேகத்திலே ஏற்படக்கூடிய வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்காக பாலோடு சர்க்கரையை கலந்து அருந்திவிட்டு இந்த பயிற்சியை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இரவு வேளையிலே யோக பயிற்சி செய்பவர்கள் நல்ல நாட்டு பசுவின் பாலிலே நாட்டு சர்க்கரை கற்கண்டு கலந்து அதை அருந்திவிட்டு இந்த யோக பயிற்சியிலே ஈடுபடலாம் என்று சொல்லியிருக்கிறார். நாசி வழியாக வெளியே சென்று நாசமாகி கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தடுத்து நிறுத்தி புருவ மத்தியத்தை நோக்கி தள்ள வேண்டும். உள்ளே தள்ளு தள்ளு என்று சொல்லுகிறார். மேலும் இதை செய்யும் போது உடலிலே வெப்பம் அதிகரித்து அதனால் தொல்லைகள் ஏற்படுவதாக காணப்பட்டால் அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே சிறிது நேரம் அமிழ்ந்திருந்து குளித்து உடல் வெப்பத்தை தணித்துக் கொள்ள வேண்டும். ராமலிங்க வள்ளலார் சொல்லியதைப் போல பஞ்சகற்பத்தை கொண்டு குளியல் செய்யலாம். மூதண்ட கஷாயத்தை தயாரித்து அருந்தலாம். கருப்பு மிளகு, அருகம்புல், வெண்ணெய் ஆகிய இந்த மூன்றையும் சேர்த்து செய்யக்கூடிய மூதண்ட கஷாயம் இதற்கு பயன்படும். ஒரு இருப்பு சட்டியிலே அல்லது மண் சட்டியிலே ஒரு தேக்கரண்டி அளவிற்கு வெண்ணெயை விட வேண்டும். அந்த வெண்ணெய் உருகி வரும்போது ஒரு கைப்பிடி அளவிற்கு அருகம்புல்லை அதிலே போட வேண்டும். அருகம்புல்லின் இலைகளை போட்டால் போதுமானது. அது லேசாக வதங்கியதும் ஒரு 15 மிளகை இடித்து இதோடு போட்டு கிளற வேண்டும். நன்கு வதங்கிய பிறகு அதனோடு ஒரு 1.5 குவளை தண்ணீரை விட்டு அது அரை கோழையாக வற்றும் வரையிலும் சிறுதீயாக எரித்து கியாழமாக எடுக்க வேண்டும். இந்த கியாழத்திற்கு மூதண்ட கியாழம் என்று பெயர். இந்த மூதண்ட கியாழத்தை அருந்தினால் யோக பயிற்சியின் காரணமாக ஏற்பட்ட வெப்பம் தணியும். இதைத்தான் சித்தர்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். இதே வகையிலே லேகியமாக தயாரித்து வைத்துக் கொண்டு உண்ணுவதும் உண்டு. ஆனால் லேகியத்தை காட்டிலும் மூதண்ட கஷாயம்தான் நல்ல பயனை கொடுக்கும் என்பது அனுபவபூர்வமானது. யோகசாதன பயிற்சியிலே உறங்கக்கூடாது என்கிற சங்கல்பத்தை வைத்து பயணிக்க வேண்டும். முறையாக ரேசக பூரக கும்பகத்தை புரிந்திருக்க வேண்டும். சந்திரகலை சூரியகலை சுழுமுனை பற்றிய புரிதல் இருக்க வேண்டும். நள்ளிரவு வேளையிலே யோக பயிற்சியை மேற்கொள்வது சாலச் சிறந்தது. அப்போது உணவாக பாலும் சர்க்கரையும் கலந்து உண்ண வேண்டும்.
மேலும் உடலிலே வெப்பம் அதிகரித்தால் அதை தணித்துக் கொள்வதற்காக மூதண்ட கியாழத்தை பயன்படுத்த வேண்டும். இவற்றை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நீங்களும் வாசியிலே வெல்லலாம் என்று கமலமுனி சித்தர் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.